உங்க மனசோட அடி ஆழத்துல புதைந்து கிடக்கும் பொக்கிஷமான நினைவுகளை காலத்தை வென்ற கானங்களோடு மீட்டுத் தருகிறது சக்தியின் அந்த நாள் ஞாபகம்.
வீக்கெண்ட் சக்தியின் அந்த நாள் ஞாபகம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்றைய அந்த நாள் ஞாபகத்தில் இந்திய சினிமாவின் பொக்கிஷமான ஒரு பாடகி, நம்ம எல்லோருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பாடகி, 1000க்கும் அதிகமான பாடல்களை 6 தசாப்தங்களுக்கு மேலாக பாடி கோடிக்கணக்கான ரசிகர்களின் மனதை வென்ற ஒரு பாடகி பி சுசிலாமா இன்றைய நாள தன்னுடைய அந்த நாள் ஞாபகங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள போறாங்க. வணக்கம்மா.
ஹலோ, வணக்கம். tamil மக்கள் எல்லோருக்குமே என்னோட அன்பு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சினிமாவை பொறுத்த மட்டில் புதிதாக ஒரு திரைப்படம் வெளியானா அந்த திரைப்படத்துக்கு பிறகு எத்தனையோ புதிய நட்சத்திரங்கள் தோன்றுகிறார்கள். புதிய இசையமைப்பாளர்கள், பாடகர்கள், இவர்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல போறீங்க?
இளைய முறை பத்தி நான் ஒண்ணுமே சொல்ல விரும்பல முதல்ல. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். அவங்க எப்படி பாடணும், அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு, இப்படி பாடினா நல்லா இருக்கும். இந்த இசை அமைப்பாளர்கள் புதுசு புதுசா வராங்க. அவங்களுக்குள்ள இருக்கிற எந்த சக்தியோ அவங்கள பாட வைக்கிறது சிங்கர்ஸுக்கு. அதனால எல்லாமே நம்ம கேட்கணும், ரசிக்கணும், நல்லா இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லணும். நம்ம தான் ஊக்கத்தை கொடுக்கணும் அவங்களுக்கு எல்லாம். நாங்க எல்லாம் பாடிட்டோம், விதவிதமான பாடல்கள் பாடியாச்சு. அதுதான் வரப்போற சிங்கர்ஸுக்கு எல்லாம் நான் சொல்றது ஒண்ணு இல்லை. அவங்களும் நிறைய வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சில பாட்டுகள் நல்லா ரொம்ப அழகா இருக்கு, அது நம்ம வரவேற்கணும். அப்பதான் நம்மளோட கௌரவம் இன்னும் ஜாஸ்தி ஆகும் இப்ப, இல்லைங்களா?
6 தசாப்த காலமாக பாடல்கள் பாடியிருக்கிறீங்க. இந்த நேரம் உங்களுடைய வாழ்க்கையில மறக்க முடியாத பல நினைவுகள் இருந்திருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில பொக்கிஷமா நீங்க கருதக்கூடிய விஷயம் என்ன? உங்களுடைய வாழ்க்கையின் அந்த நாள் ஞாபகங்கள் எங்களோட சந்தோஷமா நீங்க பகிர்ந்து கொள்ளலாமே.
எனக்கு இந்த வாழ்வு கொடுத்தது கடவுள் கொடுத்தது பொக்கிஷமே ஒரு பெரிய பொக்கிஷம். என் தகப்பன் தாயாருக்கும் நான் எப்பவும் தலை வணங்கி அவர் எனக்கு இந்த வாழ்வு கொடுத்ததற்கு அதுதான் எனக்கு பெரிய பொக்கிஷம். எதுக்கு நான் ஏதாவது ஒரு பாட்டு வரும் ரேடியோல, அப்புறம் அது அப்படியே அன்னைக்கு பூரா அதே முழு முழுங்க பாடிட்டே இருப்போம். <laughs> நாங்க இது வரைக்கும் பாடின பாட்டுகள் எல்லாமே அவங்க முதல்ல ஸ்டோரி சொல்லுவாங்க இந்த பாட்டு பத்தி. அது நாங்க நினைச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி பாடுறோம். அந்த பாட்டு எடுத்துட்டு போய் அதை அவங்க ஆக்ட் பண்றாங்க. அதுக்கு
சக்தி எஃப்எம்மின் அந்த நாள் ஞாபகம் நிகழ்ச்சியில பி சுசீலாம்மா நீங்க உங்களுடைய ரசிகர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஊக்கம் கொடுக்கறது ரசிகர்கள் தான். அந்த பாட்டு நல்லா பாடிருக்காங்களே, அப்பா எவ்வளவு பிரமாதமா இருக்கு சொன்னா எங்களுக்கு இந்த இந்த ஆத்மாக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சொல்லுங்க. ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்களே, அந்த சுஷீலம்மா எப்ப வர்றாங்க நம்ம பார்க்கலாம் பார்க்கலாம்னு ரொம்ப நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்காங்க.
அந்த சந்தர்ப்பம் கிடைச்சா நான் நேர்ல வந்து எல்லாரும் பாக்குறேன்.
எத்தனையோ பாடல்களை பாடி இருக்கிறீங்க. நீங்க பாடிய பாடல்கள் ஒரு தடவை இல்ல, நிறைய தடவை அடுத்தடுத்தா கேட்டுட்டே இருக்கலாம். இப்படி இருக்கக்குள்ள பி சுசீலாம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் என்ன பாடல்? நீங்க பாடிய பாடல்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் என்ன பாடல்? அல்லது எந்த பாடலை இன்றைய அந்த நாள் ஞாபகம் நிகழ்ச்சியில சக்தி எஃப்எம்மின் அன்பான நேயர்களுக்காக நீங்க உங்களுடைய தெரிவுல தர போறீங்க?
எல்லாருக்கும் எது பிடிச்சோமோ அதே எனக்கு பிடிக்கும். ஒரு பாட்டா பிடிச்ச, இது பாட்டு பிடிக்காச்சு, பிடிக்காத பாட்டு வேணா சொல்லலாம். உங்களுக்கு எந்த பாட்டு பிடிக்கும்னா எந்த பாட்டு பிடிக்கிறது? பாட்டு எல்லாம் நான் தானே பாடினேன். இப்போ உன்னை நான் சந்தித்தேன், உன்னை காணாத கண்ணும் பிடிச்சதோ இல்லையோ நல்லா பாடி கொடுத்துட்டேன். எல்லாருக்குமே புரிஞ்சுது, எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. அதுதான் என்ன.
சக்தி 20ஆம் திகதி 17வது பிறந்த நாளை கொண்டாடுகிறது. இந்த நேரம் சக்தி எஃப்எம்மின் அந்த நாள் ஞாபகம் நிகழ்ச்சியில உங்களுடைய அந்த நாள் ஞாபகங்களை நாங்க மீட்டு பார்த்ததுல உண்மையில் பெருமை கொள்கின்றோம்.
ஸ்ரீலங்கன் tamil ரொம்ப சுத்த tamil சொல்லுவாங்க. நீங்க வந்து என்ன இன்டர்வியூ எடுக்கிறீங்க. சிலோன்ல எங்களுக்கு பெரிய நேம் கிடைச்சதுன்னா நிறைய பாடல்கள் போட்டு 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 எத்தனை எத்தனை பாடல்கள். சக்தி எஃப்எம் அவங்களுக்கு என்னோட பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள். நல்லபடியா இன்னும் முன்னேற்றம் வந்து நிறைய அந்த tamil மக்கள் எங்களோட பாட்டுகள் கேட்டு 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 எங்களை வளர்த்து வச்சிருக்காங்க இவ்வளவு வருஷமா. நேயர்களுக்கும் எல்லோருக்குமே tamil மக்கள் எல்லோருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
உங்க மனசோட அடி ஆழத்துல புதைந்து கிடக்கும் பொக்கிஷமான நினைவுகளை காலத்தை வென்ற கானங்களோடு மீட்டுத் தருகிறது சக்தியின் அந்த நாள் ஞாபகம்.